அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. Contact nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
முருக பக்தர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, முருகம்மைக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு, ஏன் இவங்க இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
எஸ். முருகம்மையோட அம்மா எப்படி விரதம் இருந்திருக்காங்கன்னா, இந்த சஷ்டி அப்போ விரதம் இருப்பாங்க இல்லையா, மிளகு விரதம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் இருக்கிறதுலே ரொம்ப கடுமையான விரதம் அது.
தவமா தவம் கிடந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா நம்மளோட பெரியவங்க, அந்த மாதிரி கிடைச்ச வரம் தான் murugammai.
ம் சில பேர் முருகான்னு கூப்பிடுவாங்க. ஆனா மூச்சுக்கு முந்நூறு தடவை முருகான்னு நம்மளால சொல்ல முடியுமா? ஆனா murugammai சொல்லுவாங்களாம். அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான், நின்னா முருகா எந்திரிச்சா முருகான்ற மாதிரி எல்லாத்துக்குமே முருகா.
எந்த நேரமும் சதாசிவம் முருகா முருகான்னு கூப்பிடுதே, ஒருவேளை இந்த பொண்ணுக்கு பித்து பிடிச்சிருக்குமோ அப்படின்னு நிறைய பேருமே இந்த பொண்ணை பார்த்து ஏளனமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
முருகம்மையோட அம்மாக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருதான். முருகரை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. முருகா, இது நீ கொடுத்த குழந்தை, நீ இந்த குழந்தையை கொடுத்துட்டேன்னு நாங்க சந்தோஷப்படுறதா, இல்ல இந்த குழந்தைக்கு திருமணம் ஆகலைன்னு நினைச்சு நாங்க கஷ்டப்படுறதா அப்படின்னு சொல்லி முருகனை திட்டிடுறாங்க. வெளியூர்ல இருந்து ஒரு பையன் வராரு. அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தனஜெயன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க எதர்ச்சியா இந்த முருகம்மைய பாக்குறாங்க. முருகம்மையை இவருக்கு ரொம்ப பிடிச்சிருது. வீட்டுக்கு பெண் கேட்க வராரு. முருகனுடைய பக்தியில முழுமையா இறங்கிடுறாங்க. சில மணி நிமிடங்கள் தான் பூஜை அறையை விட்டே வெளியே வருவாங்களாம். ஒரு நிமிடத்துக்கு முந்நூறு தடவை முருகான்றது வந்து ஆயிரம் தடவையா மாறுது.
தனச்செழியனும் murugammai கிட்ட போய் என்ன உனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவங்களும் சொல்கிறாங்க. சரி, அப்போ இனி நீ முருகான்ற வார்த்தையை மட்டும் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னது முருகான்ற வார்த்தையை நான் சொல்லக்கூடாதா முருகா அப்படின்னு தன்னோட கணவரை பார்த்து முருகா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே தனஞ்செழியனுக்கு கோவம் வந்து பக்கத்தில் இருந்த கத்தியை எடுத்து முருகம்மையோட கையை வெட்டிடுறாங்க.
ஆனா murugammai என்ன சொல்லி அழுதுருக்காங்க தெரியுமா? என் ரெண்டு கையும் போயிடுச்சே முருகா, இனிமே நான் எப்படி உன்னை கும்பிடுவேன்? அந்த நேரத்துல கூட அவங்க முருகரை பத்தியே தான் சொல்லியிருக்காங்களா, இனிமே நான் எப்படி உனக்கு அர்ச்சனை செய்வேன், நமக்காக இப்படி ஒரு பக்தர் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை மயில்ல வந்து முருகர், வள்ளி, தெய்வானை மூணு பேரும் வராங்களாம். எனக்கு உங்க காலடியில இடம் கிடைக்கும்னா நான் மனப்பூர்வமா அதை ஏத்துக்கிறேன், ஆனா இதே இடம் என்னுடைய கணவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கணவருக்கும்.
இவரை மட்டும் சொல்லல, அவங்க கணவரோட தங்கை இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சொர்க்கத்தை கொடுங்க. murugammai எவ்வளவு நல்லவங்களா இருந்திருக்காங்க பாருங்க. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல முருக பக்தர்கள் பத்தி நம்மளுடைய வீடியோல பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நாம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்றத ரொம்ப விளக்கமா பேசலாம். வணக்கம் ஷாம்லா.
வணக்கம் தமிழ்.
நீங்க சிவனடியார்கள் அப்படின்னாலே வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களை சொல்லுவாங்க. அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்லயுமே வந்து ரொம்ப முக்கியமானவங்களா யார் பார்க்கப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காரைக்கால் அம்மையாரை பாக்குறாங்க. காரைக்கால் அம்மையார் அப்படின்னாலே அவங்க வந்து சிவனுடையே சேர்ந்துட்டாங்க இறுதியில அப்படின்னு சொல்லப்படுது. சிவனடியார்கள்ல காரைக்கால் அம்மையார் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சேய்த்தொண்டர் புராணம் அப்படின்னு ஒரு புராணம், அதாவது முருகருடைய அடியார்கள் பத்தி பேசக்கூடிய இந்த புராணத்துல பாத்தீங்க அப்படின்னா murugammai அப்படின்ற ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன் முருகம்மைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல. முருக பக்தர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, முருகம்மைக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு.
எஸ்.
ஏன் இவங்க இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், முருகனை கந்தா, குமரா, கடம்பா, நமக்கு முருகனை எப்படியெல்லாம் கூப்பிடணும்னு தோணுதோ அப்படி எல்லாமே கூப்பிடுவோம். ஆனா இவங்க எந்த பேர் சொல்லியும் கூப்பிட மாட்டாங்களாம். முருகா, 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 முருகாவை தவிர வேற எந்த வார்த்தையுமே உங்க வாயில இருந்து வராதான்.
முருகன்.
இவங்க எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னா, நின்னா முருகா, நடந்தா முருகா, உட்கார்ந்தா முருகா, நடந்தா முருகா, சாப்பிட்டா முருகா, அவங்க தாய் தந்தையை கூட முருகான்னு தான் கூப்பிடுவாங்களாம்.
நடந்தா முருகன்.
அந்த அளவுக்கு முருக பக்தியில ரொம்ப ஆழ்ந்து இருந்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் murugammai. இன்னைக்கு நாம முருகம்மையை பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறோம்.
ம், கண்டிப்பா. murugammai அப்படிங்கும்போது நமக்கு எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். கண்டிப்பா சிறுவாபுரி கோவில் நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கோவிலுக்கு போயிருந்தேன், அங்க நிறைய விஷயங்கள் முருகம்மையை பத்தி படிச்சிருந்தேன் அப்படிங்கிறது. அஹ் murugammai மாதிரி நிறைய பேருக்கு ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படிங்கிறதுமே ஆசையா இருக்கு. murugammai வந்து நக்கீரர் வாழ்ந்த காலத்துக்கு முன்னாடியே வந்து வாழ்ந்திருக்காங்க. இந்த திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறத பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுலேயே வந்து முருகம்மையை பத்தி எழுதியிருக்காங்க. ஊர்ல ரொம்பவே செல்வந்தரா இருந்த குலதிலகர் அப்படின்னும் முருகபாதம் அப்படின்னும் அஹ் முருகம்மையோடைய அப்பாக்கு ரெண்டு பேர்கள் இருக்கிறதா சொல்றாங்க. முருகம்மையோட அம்மா பேர் வந்து இப்ப வரைக்குமே அறியப்படாத ஒரு விஷயமா இருக்கு. முருகம்மையோட அம்மா முருகருடைய அடிகளார்களை பார்த்து தினமும் அவங்களுக்கு தேவையான சேவைகளை செய்யறது மட்டும் இல்லாம உணவு கொடுக்கறதையுமே வாடிக்கையான ஒரு விஷயமா வச்சிருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து முருகம்மையுடைய வீட்டுக்கு வந்த ஒரு அடிகளார் வந்து முருகம்மையோட அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் இவ்வளோ சோகமா இருக்கீங்க அப்படின்னு. எங்களோட வீட்டில் கட்டில் இருக்கு, ஆனால் ரொம்ப நாளாக தொட்டில் வேணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், அந்த ஒரு விஷயம் நடக்கவே மாட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, சஷ்டியில விரதம் இருங்க, கண்டிப்பாக பதினைந்து மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு ஆசைப்பட்ட ஒரு குழந்தை வந்து கிடைச்சிரும் அப்படின்ட்டு. அதுல முருகம்மையோட அம்மா எப்படி விரதம் இருந்திருக்காங்கன்னா, இந்த சஷ்டி எப்போ விரதம் இருப்பாங்க இல்லையா, மிளகு விரதம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் இருக்கிறதுலே ரொம்ப கடுமையான விரதம் அது.
ஆமா, முதல் நாள் ஒரு மிளகு கொஞ்சம் தண்ணி, ரெண்டாவது நாள் இரண்டு மிளகு கொஞ்சம் தண்ணின்னு ஏழு நாள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி விரதம் இருந்து தவமா தவம் கிடந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா நம்மளோட பெரியவங்க, அந்த மாதிரி கிடைச்ச வரம் தான் murugammai.
ம் பொதுவா இப்ப எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்கு, சட்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு காலகட்டத்துல அது ரொம்ப தப்பான விஷயமா கூட தெரிஞ்சிருக்கு. ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சஷ்டியில விரதம் இருந்தா அகப்பையில குழந்தை வரும். இதுதான் அதுக்கான அர்த்தம். இப்படிதான் முருகம்மையுடைய அம்மா வந்து சஷ்டியில விரதம் இருந்து குழந்தை பேர் அடைஞ்சிருக்காங்க. அப்படி பிறந்த குழந்தை வந்து முருகருடைய அம்சம் அப்படின்னே அவங்க நினைச்சிருக்காங்க. முருகருடைய பக்தர் இல்லையா அவங்க, அதனால முருகனே பெண் உருவத்துல வந்ததால இவங்களுக்கு murugammai அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
முருகன்.
முருகம்மைக்கு வந்து என்ன விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு வந்து ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்றது முக்கியமா இருந்ததோ அதே அளவுக்கு அவங்களுக்கு வந்து நிறைய முருகர் பத்தி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை வாட்டி கடவுளை நினைப்போம் சொல்லுங்க? ஒரு முறை, ரெண்டு முறை.
ஒரு ரெண்டு முறை.
நமக்கெல்லாம் அடிபட்ட அம்மான்னு கத்துவோம். ரொம்ப ஆன்மீகத்துல அனுபவம் கொண்டவங்க வந்து அவங்களுக்கு இஷ்டமான கடவுளை கூப்பிடுவாங்க. சில பேர் முருகான்னு கூப்பிடுவாங்க.
ம்.
ஆனா மூச்சுக்கு முந்நூறு தடவை முருகான்னு நம்மளால சொல்ல முடியுமா? ஆனா murugammai சொல்லுவாங்களாம். அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான், நின்னா முருகா, எந்திரிச்சா முருகான்ற மாதிரி எல்லாத்துக்குமே முருகா. திருமாலுக்கு எப்படி ஒரு சூடி கொடுத்த சுடற்கொடி கோதை இருந்தாங்களோ அதே மாதிரிதான் முருகருக்கு வந்து நம்மளுடைய murugammai இருந்திருக்காங்க. நாம வாரியார் சுவாமிகள் பத்தி பேசும்பொழுது ஒரு விஷயம் சொன்னோம், முருகரை கும்பிடாம அவர் வந்து உணவருந்த மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
உணவு.
முருகம்மையும் அப்படிதானா, எழுந்த உடனே என்ன செய்றாங்களோ இல்லையோ முதல்ல போய் முருகனை பார்ப்பாங்களாம். முருகர் முகத்துலதான் முழிக்கவும் செய்வாங்க, முருகனை கும்பிடுவாங்க. முருகனை பார்த்தாதான் சாப்பாடு, தண்ணி, ஆகாரம் எதுவா இருந்தாலும். நிறைய கோவில்களுக்கு போவாங்களாம். murugammai வந்து நிறைய சாமி கும்பிடுவாங்க, நிறைய கோவில்களுக்கு போவாங்க. முழுக்க முருகனுடைய சிந்தனையிலே வாழ்ந்த ஒரு பெண் அப்படின்னு கூட அவங்கள சொல்லலாம்.
நீங்க சொல்லியிருந்தீங்க murugammai மூச்சுக்கு முந்நூறு வாட்டி முருகா முருகான்னு கூப்பிடுவாங்கன்னு. இதனால அவங்க அப்பாவுக்கு ஒரு பிரச்சனையுமே வந்திருந்தது.
ம்.
ஒரு நாள் வந்து முருகம்மையுடைய அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்திருந்திருக்காங்க. அப்போ வந்து murugammai அங்கே வந்திருந்தா அவங்களுடைய நண்பர்களை பார்த்து, முருகா சாப்பிட்றீங்களா, முருகா உட்காருங்க, முருகா இருந்தால் தண்ணி குடிங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. இதை பார்த்த அவங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோவம் அடைஞ்சு, சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு என் பேரை சொல்லி கூப்பிடுது, குழந்தைக்கு மரியாதையை சொல்லி கொடுக்கலையா, அது பேர் சொல்லி கூப்பிடுதே அப்படின்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அப்பா கிட்ட கேட்டிருக்காங்க. இதை ரொம்ப நேரம் ஆயிருக்கு அவங்க எல்லாருக்கும் முருகம்மையுடைய அப்பா புரிய வச்சிருக்காரு. இந்த மாதிரி என்னோட குழந்தை உட்காந்தாலும் நின்னாலும் எந்த விஷயம் பண்ணாலும் முருகா முருகான்னு ஆத்மாத்மாவா கூப்பிடுது, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க பேரை சொல்லி கூப்பிடல, murugammai கூப்பிட்டது அந்த கடவுள் முருகனை பாவிச்சுதான் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே முருகம்மையுடைய இந்த செயல்பாடுகளெல்லாம் அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்கல்ல. அப்போ வந்து இந்த சின்ன வயசு இந்த பொண்ணுக்கு எந்த நேரமும் சதாசிவம் முருகா முருகான்னு கூப்பிடுதே, ஒருவேளை இந்த பொண்ணுக்கு பித்து பிடிச்சிருக்குமோ அப்படின்னு நிறைய பேருமே இந்த பொண்ணை பார்த்து ஏளனமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க முருகம்மையை பார்த்து. இந்த கவலைகள் எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து திருமண வயதுமே ஆகுது. திருமணம் நடக்கும் நடக்கும்னு அவங்களுடைய பெற்றோர்களுமே ரொம்ப நாளாக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன் திருமணம் நடக்கல? திருமண வயதும் வந்துருச்சு. முருகா நீ தான் கொடுத்த இந்த குழந்தைய, இந்த குழந்தைக்கு ஒரு திருமண வாழ்க்கையுமே கொடுக்க மாட்டியே அப்படிங்கிற ஒரு கவலையுமே இருந்தது. ஆனா முருகம்மைக்கு நல்ல திருமண வாழ்க்கையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அவங்க வீட்டை சுத்தி இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து முருகம்மையை பெண் பார்க்க வந்தாங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பித்து பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணோட கேரக்டர் சரி கிடையாது, அந்த பொண்ணு பைத்தியம் அப்படின்னு நிறைய புகார்களை சொல்லி வந்த சம்பந்தங்கள் எல்லாத்தையுமே அவங்களுடைய வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்கள் தான் வந்து தட்டி கழிச்சிருக்காங்க. இது ஒரு கட்டம் வரைக்குமே அவங்களோட பெற்றோருக்கு தெரியாமலேயே இருந்திருக்கு.
அதாவது ஆஹ் என்னைக்குமே சொல்லுவாங்கல்ல, கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலயுமே ப்ரூவ் ஆகிட்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடத்துலயும் முருகம்மைக்கு கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வேலை செய்துதான் இருக்கு. ஆஹ் இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா, முருகம்மையோட அம்மாக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருதான். முருகரை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நான் அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகனுக்கு அவரை திட்டினா ரொம்ப பிடிக்கும், ஆனா தமிழ்ல திட்டணும், ஓகேவா? அப்படி முருகனை ஒரு வாட்டி இவங்க திட்டிடுறாங்க. முருகா, இது நீ கொடுத்த குழந்தை, திருமண வரன் கிடைக்கல அப்படின்னா நாங்க என்ன செய்யறது? நீ இந்த குழந்தையை கொடுத்துட்டேன்னு நாங்க சந்தோஷப்படுறதா, இல்ல இந்த குழந்தைக்கு திருமணம் ஆகலைன்னு நினைச்சு நாங்க கஷ்டப்படுறதா அப்படின்னு சொல்லி முருகனை திட்டிடுறாங்க. அன்னில இருந்து சில நாட்கள்லயே பாத்தீங்கன்னா, இந்த ஊர்ல இருக்கிறவங்க பொண்ணு பார்க்க வந்தாதானே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் தப்பான விஷயங்களை சொல்லி தட்டி கழிச்சிடுறாங்க. வேற ஒரு ஊர்ல இருந்து, வெளியூர்ல இருந்து ஒரு பையன் வராரு. அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தனஜெயன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வியாபார நோக்கமா இந்த ஊருக்கு வந்திருக்காரு. இங்க எதர்ச்சியா இந்த முருகம்மைய பாக்குறாங்க. முருகம்மையை இவருக்கு ரொம்ப பிடிச்சிருது. வீட்டுக்கு பெண் கேட்க வராரு. அதே போல அவங்களோட உறவினர்களும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்களும் அந்த பெண் வேண்டாம், அவங்க பித்து பிடிச்சவங்க, சதாசிவமும் முருகா முருகான்னு சொல்லுவாங்க, அவங்களோட வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தனஜெயன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, நீங்க எதுவும் சொல்லாதீங்க, நான் முருகம்மையை கல்யாணம் பண்ணிக்க போறேன், முருகம்மையோட அம்மா அப்பா பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல போய் பேசுறாங்க. அஹ் முருகம்மையோடைய அம்மாக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நாம சொன்ன அந்த ஒரு வார்த்தை, முருகன்ட்ட நான் சண்டை போட்டேன், உடனே முருகன் வெளியூர்ல இருந்து மாப்பிள்ளைய அனுப்பிச்சு வச்சுட்டான் அப்படின்னு அவங்க சந்தோஷப்படுறாங்க.
சொன்னது.
உடனே கல்யாணமும் நடக்குது, திருமணமும் நல்லபடியா முடியுது. முருகம்மையை அழைச்சுக்கிட்டு தனஞ்சயனும் அவங்க ஊருக்கு போறாரு.
ஊருக்கு போன இவங்க கொஞ்ச நாள் ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க. தனஞ்செழியனுக்கு அவங்க அம்மா, அவங்களோட தங்கச்சி, இவங்க ரெண்டு பேர் தான். தங்கச்சி வந்து ஏற்கனவே வாழ்க்கையை இழந்து அம்மா வீட்டோட இருக்காங்க. நம்மளை சுத்தி இருக்கிற ஒரு சில பேருக்கு நம்ம சந்தோஷமா இருந்தா பிடிக்காது. அந்த மாதிரி முருகம்மையும் தனஞ்செழியனும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்த அவங்களோட நாத்தனாருக்கு அது பிடிக்கல. எப்படி இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பொசசிவ்னஸ் அப்ப இருந்திருக்கு. அதே மாதிரி இவங்களோட அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுமே நிறைய தப்பு தப்பான விஷயங்களை முருகம்மையை பத்தி அவங்களோட கணவர் தனஞ்செழியன் கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தனஞ்செழியன் என்னோட மனைவி யாருன்னு எனக்கு தெரியும், நீங்க யாரும் அவங்கள பத்தி தப்பா பேசாதீங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துலையுமே பதிவு பண்றாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு நாள் தனஞ்செழியன் காணாம போயிடுறாரு.
இந்த இடத்துல தான் நம்ம ஒரு விஷயத்த நோட் பண்ணணும்.
ஏன் எல்லாருக்கும் murugammai மேல அவ்வளவு கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, murugammai எந்த அளவுக்கு நல்லவங்க அப்படின்னா, கணவர் ஒரு நாள் வேலைக்கு போகலை அப்படின்னா நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போறேன்.
ம். ம்.
அதாவது கணவருக்கு அந்த காலத்துலயே ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. ப்ளஸ் ஏதாவது சண்டை வர மாதிரி இருந்தா கூட murugammai வந்து விட்டு கொடுத்து போயிடுவாங்களாம் தன்னுடைய கணவனுக்காக அப்படின்றதால. எந்த இடத்துலயுமே தன்னுடைய குடும்பத்தை விட்டும் கொடுக்க மாட்டாங்களாம். ஸோ அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கலையே, நீ சந்தோஷமா இருக்கியே, இதுதான் மனிதர்களுடைய இயல்பு.
ம்.
மனிதர்கள் இப்படிதான் இருப்பாங்க. இந்த ஒரு காலகட்டத்துல தான் தனஜெயன் திடீர்னு காணாம போயிட்டாரு. முருகம்மைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை நம்மளை பத்தி எல்லாரும் சொன்னதை கேட்டு தன்னுடைய கணவன் நம்பிட்டாரோ அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, பூஜை ரூம்ல போய் அழுவாங்க.
ம்.
அந்த நேரத்துல தான் முருகம்மையோட வீட்டுல வந்து ஒரு பணி ஆளை புதுசா சேர்ப்பாங்க. அந்த ஆள் தான் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகம்மைகிட்ட சொல்லுவாரு, ஐயா ஒன்னும் எங்கேயும் போகலமா, அவர் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூருக்கு போயிருக்காரு, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த நேரத்துல அந்த பணியாள் தான் வந்து முருகம்மைக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு. அவருடைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் பேரும் முருகன் தான்.
முருகா.
ஸோ இப்படியே கொஞ்ச நாட்கள் கழியுது. என்னதான் நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாமே, இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாமே, இந்த எண்ணம் தானே வரும். நிறைய பணம் சேர்ந்தா அதிக ஆபத்தை தரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் இவங்களுடைய கதையில உண்மையாகிருக்கு. murugammai ஒரு கட்டத்துல கணவர் வந்து பணிக்காக தானே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல தான் murugammai என்ன பண்றாங்கன்னா, முருகருடைய பக்தியில முழுமையா இறங்கிடுறாங்க.
ம்.
தன்னுடைய தந்தை வீட்டுல இருந்தப்ப முருகனை எந்த அளவுக்கு கும்பிட்டாங்களோ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கா முருகனை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு சில மணி நிமிடங்கள் தான் பூஜை அறையை விட்டே வெளியே வருவாங்களாம்.
ஓ.
பூஜை அறைக்குள்ளேயே இருப்பாங்களாம். சதாசிவமா சாமி கும்பிட்டுட்டே இருப்பாங்களாம். அவங்க முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டே இருப்பாங்களாம். சில நேரங்கள்ல இந்த வேலையாள் ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவர் என்ன நினைப்பாருன்னா, தன்னை தான் அம்மா கூப்பிடுறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கவும் செய்வாராம். இந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து யார் நோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க நாத்தனார் சொன்னீங்க இல்லையா, அவங்க வந்து நோட் பண்ணியிருக்காங்க.
ம்.
நோட் பண்ணிட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட இந்த மாதிரி இவங்க ஏதோ தவறான ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தவறாகும்.
அவங்க அம்மாவும் அதை நம்பிட்டாங்க. ஏன்னா murugammai வாயிலிருந்து வரக்கூடிய ஒரே வார்த்தை என்ன? முருகா.
முருகா.
தனஜெழியனுக்கு தெரியும் அவங்க எந்த முருகனை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா கூட இருக்கவங்களுக்கு தெரியாது. இந்த பிரச்சனை என்ன ஆகுது, நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே போகுது. அவங்க ஒரு நாளைக்கு ஒரு நிமிடத்துக்கு முந்நூறு தடவை முருகான்றது வந்து ஆயிரம் தடவையா மாறுது. அவங்களால வந்து முருகான்ற வார்த்தையை பயன்படுத்தாமலே இருக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து அவங்க முருக பக்தியில ஆழ்ந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
வெளியூருக்கு போன தனஞ்செழியன் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாரு. அவரை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனால் தனஞ்செழியனோட தங்கச்சி முருகம்மையை பற்றி நிறைய குறைகளை சொல்கிறாங்க. சதாசிவமும் முருகா முருகான்னு கூப்பிடுறாங்க, அவங்களுடைய நடவடிக்கை சரியில்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு பணியாள் வேலை பார்க்குறாரு, அவர் பேரும் முருகன். murugammai கூப்பிட்ட உடனே முருகனும் பூஜை அறைக்குள்ளே போகிறாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு தனஞ்செழியன் கிட்ட சொல்கிறாங்க அவங்களோட தங்கச்சி. இதை கேட்ட உடனே தனஞ்செழியனும் கொஞ்சம் கூட நம்பல. இதுக்கு முன்னாடி எப்படி வந்து முருகம்மைக்கு சப்போர்ட்டாக பேசினாங்களோ அதே மாதிரி தான் பேசியிருக்காங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு தனச்செழியனோட அம்மா கேட்டிருக்காங்க, உன் தங்கச்சி சொன்னா கூட நீ நம்ப மாட்டியா அப்படின்னு. அப்ப வந்து தனச்செழியன் கொஞ்சம் யோசிக்கிறாரு. இதை பயன்படுத்தினா அவங்க தங்கச்சி வந்து, இப்ப கூட நான் சொல்றேன், நீ போய் உன் மனைவி கிட்ட முருகான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லு, அதை அவங்க கேட்குறாங்களா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சவாலாவே சொல்றாங்க. தனச்செழியனும் murugammai கிட்ட போய் என்ன உனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவங்களும் சொல்றாங்க. சரி, அப்போ இனி நீ முருகான்ற வார்த்தையை மட்டும் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்னது முருகான்ற வார்த்தையை நான் சொல்லக்கூடாதா முருகா அப்படின்னு தன்னோட கணவரை பார்த்து முருகா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே தனஞ்செழியனுக்கு கோவம் வந்து பக்கத்துல இருந்த கத்தியை எடுத்து முருகம்மையோட கையை வெட்டிடுறாங்க.
இப்ப இந்த சூழ்நிலையில நாம இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்போம்? அம்மா அப்படிதான் கூப்பிடுவோம். ஏன்னா இது மனிதர்களுடைய இயல்பு.
இயல்பு.
அம்மா தான் ஃபர்ஸ்ட் வரும். ஆனா murugammai அப்பவும் முருகான்னு தான் கூப்பிட்டாங்களாம். ஆஹ் நம்மளாம் வந்து கை போயிடுச்சு, கால் போயிடுச்சு, இல்ல ஒரு சின்னதா அடிபட்டா கூட ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு தானே அழுவோம். ஆனா murugammai என்ன சொல்லி அழுதுருக்காங்க தெரியுமா? என் ரெண்டு கையும் போயிடுச்சே முருகா, இனிமே நான் எப்படி உன்னை கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல கூட அவங்க முருகரை பத்தியே தான் சொல்லியிருக்காங்களாம். இனிமே நான் எப்படி உனக்கு அர்ச்சனை செய்வேன், எப்படி நான் உனக்கு அலங்காரம் செய்வேன், என் கையால நான் எப்படி உனக்கு மலர்கள் போடுவேன், என-, எனக்கு ரெண்டு கையை கொடு முருகா, எனக்கு வந்து எதுக்கு இந்த கைகள் வேணும் அப்படின்னா உன்னை அழகுபடுத்தி பாக்குறதுக்காக எனக்கு இந்த கைகள் வேணும், உன்னை தினமும் கும்பிடுறதுக்காக எனக்கு இந்த கைகள் வேணும், வேற எதுக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
முருகர் வந்து சோதனையை கொடுக்கிற தெய்வம் தான். ஆனா இந்த நிலைமையில கூட நான் நமக்காக இப்படி ஒரு பக்தர் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை மயில்ல வந்து முருகர் வள்ளி தெய்வானை மூணு பேரும் வராங்களாம். murugammai எங்க பிறந்தாங்க அப்படின்றத இந்த வீடியோவோட ஆரம்பத்துல நம்ம பேசியிருக்கோம். சிறுவாபுரியில பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பச்சை மயில் அப்படின்றது ஏன் தெரியுமா இங்க வருது? சிறுவாபுரி முருகன் கோவில்ல தான் மரகத மயில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மயில், அதாவது முருகனுடைய மயில் வாகனம் வந்து மரகத கல்லால் ஆனது. அந்த மயில் மேல ஏறி முருகன் வள்ளி தெய்வானையோட வராராம் இங்க. அப்ப வந்து முருகன் சொல்றாராம், என்னுடைய பக்தர்னு எனக்கு தெரியும், ஆனா நீங்க இந்த அளவுக்கு பக்தியா இருக்கீங்களே, நீங்க வந்து என்னோடவே வந்துடுங்க அப்படின்னு சொல்றாங்களாம். murugammai அந்த இடத்துல கூட ஒரு விஷயம் சொல்றாங்களாம், எனக்கு உங்க காலடியில இடம் கிடைக்கும்னா நான் மனப்பூர்வமா அதை ஏத்துக்கிறேன், ஆனா இதே இடம் என்னுடைய கணவருக்கும் கிடைக்கணும்.
கணவருக்கும்.
நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? வந்த கோவத்துல முருகா என்ன என் கையை வெட்டிட்டார், ஃபர்ஸ்ட் அவர் கையை வெட்டுங்க, இப்படித்தானே நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு சொர்க்கத்தை கொடுக்குறீங்க இல்லையா, என்னுடைய கணவருக்கும் அதையே கொடுங்க, அவரும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரை மட்டும் சொல்லல, அவங்க அவங்க கணவரோட தங்கை இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் சொர்க்கத்தை கொடுங்க. murugammai எவ்வளவு நல்லவங்களா இருந்திருக்காங்க பாருங்க. தனக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் வந்து தன்னுடைய குடும்பத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. முருகர் அங்க அங்க ஒரே ஒரு வார்த்தை தான் முருகர் சொல்றாராம், பூவுடன் சேர்ந்த நாறு எப்படி மணக்குமோ அதே மாதிரி உன்னுடைய இந்த நல்ல குணத்தால உன் குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை தன்னோடையே சேர்த்துக்கிறாராம் முருகர். இந்த முருகம்மையுடைய புராணத்துல இருந்து நாம ஒரே ஒரு விஷயத்தை தான் ஷாம்லா இங்க கத்துக்கிறோம். அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தின்னு ஒரு விஷயம் இருந்தா கண்டிப்பா யாரா இருந்தாலும் கடவுளை அடையலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த murugammai ரொம்ப அ தெள்ள தெளிவா பின்னால வரக்கூடிய சந்ததிகளுக்கு ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நான் இந்த இடத்துல நினைக்கிறேன்.
காரைக்கால் அம்மையார் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி முருகம்மையும் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த விஷயம் எனக்கு அப்போ புரியல, இப்போ புரியுது. முருகம்மையை பற்றி நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் அழகாக பேசியிருந்தோம். அடுத்தது யாரை பற்றி பேசணும்னு மக்களே தீர்மானிப்பாங்க. முருகம்மையை பற்றி பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
நன்றி.